இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு இருப்பதனால நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும் கர்த்தர் நிச்சயமாகவே அற்புதங்களை செய்வார் நான் விசுவாசிக்கிறேன். அப்படியாய் பார்க்கும் பொழுது நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கணும்னு பார்த்தாக்கா, அது முடிவு பரிந்தியும் உறுதியாக நம்ம யார் மேலே பற்றி கொண்டிருக்கணும், இயேசு கிறிஸ்துவ மேலே பற்றி கொண்டிருக்கப்படும் பொழுது நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்க போனால் பங்குள்ளவர்களாக இருப்போம்னு சொல்லி இங்கே வசனம் அழகாக சொல்கிறது. அப்படி ஏதாவது வசனம் இருக்கான்னு சொல்லி பார்க்கும்போது எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 14வது வசனம். எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 14வது வசனம். நாம் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையே முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவனிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். அல்லேலூயா. நம்ம ஆரம்பத்தில் நம்ம ஆண்டவர் மேலே நம்ம என்ன பண்ணுவோம், நம்பிக்கை வைத்திருப்போம். அந்த நம்பிக்கை நம்ம முடிவு பரிந்து நம்ம என்ன பண்ணணும், உறுதியாக நம்ம இருக்கோம்னாக்கா அவரோடு கூட நம்ம என்ன பண்ணுவோம், பங்குள்ளவர்களாக இருப்போம். அந்த பரலோக ராஜ்யத்தில் நம்ம அவரோடு கூட நம்ம என்ன பண்ணுவோம், அங்கே வாழ்வதற்கு பங்குள்ளவர்களாக இருப்போம். அந்த பரலோகத்துக்கு போவதற்கு நம்ம ஸ்லாக்கியமுள்ளவர்களாக நம்ம கர்த்தர் நம்மளை எடுத்து பயன்படுத்துவார். நாம் அவரோடு கூட இருக்கப்படும் பொழுது எந்த இதுவும் நம்மளை என்ன பண்ணாது, எது செய்ய நமக்கு முடியாது. நம்ம ஆரம்பத்தில் அப்படியா இருப்போம். ஆண்டவர் அப்படியே ஜெபம் பண்ணி துதிச்சு பாடுவோம், ஆலயத்துக்கு சரியாக போவோம், அப்படி இருப்போம், கர்த்தரோடு கூட நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் அது கடைசி வரைக்கும் இருக்கணும்னு சொல்லி இங்கே பார்க்க முடியாது. நம் நம்பிக்கை முடிவு பரிந்தியும் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில், வசனம் அழகாக சொல்லுதில்ல, உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் அவரோடு கூட நம்ம பங்குள்ளவர்களாக இருப்போம், பங்காளியாக இருப்போம். அவர் நம்ம மேலே தோள் மேலே கை போட்டு நம்மோடு கூட அவர் நடத்தி கொண்டு போவார். இந்த பாவத்தை பார்க்க தேவையில்லை, இந்த பிரச்சனையை பார்க்க தேவையில்லை, இந்த கடன் பிரச்சனை மற்ற பிரச்சனையை நம்ம பார்க்காதபடி அவர் நம்ம மேலே பங்குள்ளவர்களாக இருப்பார். நமக்கு பங்காளியாக இருந்து நம்ம நடத்த வல்லவராக இருக்கிறார். அதனால் சோர்ந்து போகாதபடி கர்த்தர் நம்மை வழி நடத்துவார், இந்த வசனத்தின்படி நடத்துவார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, நாங்கள் ஆரம்பத்தில் கொண்டிருந்த நம்பிக்கை ஆண்டவர் நாங்கள் விட்டு விட்டோம். அது முடிவு பரிந்தும் உறுதியாக நாங்கள் பற்றி கொண்டிருப்போம். நாங்கள் ஆண்டவர் உம்மிடத்தில் பங்குள்ளவர்களாக இருக்க எங்களை கிருபை செய்யுங்க ஐயா. அதனால் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிற இந்த நம்பிக்கை நாங்கள் உறுதியாய் பற்றி கொள்வோம் ஆண்டவரே. இழந்து போனதை திரும்ப நாங்கள் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. இந்த நாளில் ஆண்டவர் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறோம் ஆண்டவரே. இந்த நம்பிக்கை முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க கிருபை செய்யுங்க. நீங்கள் பொறுப்பெடுங்க, பாதுகாத்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.